அத்துமீறும் இலங்கை போக்குவரத்து சபை, வடக்கை முடக்கி போராட்டத்தில் குதிக்கும் தனியார் பேருந்துகள். புதிய ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி கொள்கைகளை செயல்படுத்த விசேட கலந்துரையாடல். வடக்கில் காணிகளை கையகப்படுத்துவதற்கான வர்த்தமானிக்கு உயர் நீதிமன்றம் தடை. யாழ் மாநகர சபையின் அமர்வில் பதற்றம். இலங்கை போக்குவரத்து சபையின் வடக்கு மாகாண சாலைகளில் நடைபெறும் அத்துமீறிய செயற்பாடுகளை கண்டித்து எதிர்வரும் செவ்வாய்க்கிழமையன்று வடக்கு மாகாணம் தழுவிய சேவை முடக்கல் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக வடக்கு மாகாண தனியார் போக்குவரத்து சேவை சங்கத்தின் தலைவர் தெரிவித்தார். இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் இன்று காலை நடைபெற்ற கால அட்டவணைக்கு முரணான சேவை ஒன்றால் ஏற்பட்ட முரண்பாட்டை அடுத்து யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை தரப்பினரிடையே குழப்ப நிலை ஒன்று ஏற்பட்டது. இதனையடுத்து சில நிமிடங்கள் வாகன நெரிசல் ஏற்பட்டதை அடுத்து போலீசார் வரவழைக்கப்பட்டு நிலைமை சுமூகமாக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் கருத்து கூறிய வடக்கு மாகாண தனியார் போக்குவரத்து சேவை சங்க தலைவர், இன்று காலை யாழ் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து கிளிநொச்சி சாலைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று குறித்த சாலை முகாமையாளரின் உத்தரவுக்கமைய சட்டவிரோத சேவையை வவுனியா நோக்கி முன்னெடுக்க முயன்றது. இதனை அவதானித்த நாம் குறித்த சட்டவிரோத செயற்பாட்டை கண்டித்து அதை நிறுத்துமாறு வலியுறுத்தினோம். ஆனால் இலங்கை போக்குவரத்து சபையினர் அடாத்தாக சேவையை முன்னெடுக்க முயன்றனர். ஏற்கனவே இந்த சட்டவிரோதம் குறித்து துறைசார் தரப்பினருக்கும் போக்குவரத்து அதிகார சபை, துறைசார் அமைச்சு, வடக்கின் ஆளுநர் ஆகியோரிடம் முறையிட்டிருந்ததுடன் போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. ஆனாலும் இதுவரை எந்த ஒரு தீர்வும் கிடைக்காத நிலையே காணப்படுகின்றது. அத்துடன் இலங்கை போக்குவரத்து சபை அடாத்தாக சட்டத்துக்கு முரணாக செயற்படுவதுடன் தனியார் போக்குவரத்து சேவையை முடக்கவும் முயன்று விபத்துகள் ஏற்படுவதற்கும் முரண்பாடுகளை உருவாக்குவதற்கும் வலிந்து இழுக்கின்றனர். எனவே இவ்வாறான இலங்கை போக்குவரத்து சபையின் வடக்கு மாகாண சாலைகளில் நடைபெறும் சட்டவிரோத அத்துமீறிய செயற்பாடுகளை கண்டித்தும் அவ்வாறான செயற்பாடுகளை நிறுத்தி தனியார் பேருந்துகளின் பாதுகாப்பான சேவையை உறுதி செய்வதற்குமாக எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை அன்று வடக்கு மாகாணம் தழுவிய ரீதியில் முழுமையான சேவை முடக்கல் போராட்டம் ஒன்றை தாம் முன்னெடுக்க உள்ளதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எமது நாட்டின் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி துறையின் முன்னேற்றத்துக்காக அரசாங்கம் ஏற்கனவே பல முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. புதிய தேசிய ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி கொள்கையை வரைவதற்கான நடவடிக்கைகள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் பேராசிரியர் கோமிக உடுகமசூரிய மற்றும் தேசிய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் ரொஹான் பெர்னாண்டோ உள்ளிட்ட உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிபுணர்கள், அரசு மற்றும் தனியார் துறை வல்லுநர்கள் மற்றும் தொழில் முனைவோர் அடங்கிய குழு ஆகியோர் இதற்கான வளவாளர்களாக பங்களிப்பு செய்கின்றனர். இந்த புதிய ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி கொள்கையை வெற்றிகரமாக செயல்படுத்துவதில் அனைத்து பங்குதாரர்களுடனும் கலந்தாலோசிப்பதன் முக்கியத்துவமும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகம் மற்றும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு இணைந்து ஏற்பாடு செய்யும் தொடர் கூட்டங்கள் அடுத்த வாரத்தில் நடைபெற உள்ளன. அமைச்சுகளின் செயலாளர், அரசு மற்றும் தனியார் ஆராய்ச்சி நிறுவனங்களின் சிரேஷ்ட அதிகாரிகள், பல்கலைக்கழக சமூகம் மற்றும் பல்வேறு துறைகளை சேர்ந்த நிபுணர்கள் இந்த கூட்டங்களில் பங்கேற்க உள்ளனர். அனைத்து துறைகளின் தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் இந்த தேசிய ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி கொள்கையில் இணைப்பது இதன் நோக்கமாகும் என ஜனாதிபதி ஊடக பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இந்த புதிய கொள்கையினூடாக அரசாங்கத்தின் தேசிய வளர்ச்சி தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப புத்தாக்கங்களின் வணிகமயமாக்கலை துரிதப்படுத்தும் என்றும் அதன் மூலம் சமூக அபிவிருத்தி மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையை எட்டவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒரு ஏக்கர் காணிகளை அரச காணிகளாக்கி கையகப்படுத்துவதற்கான வர்த்தமானிக்கு தடை விதித்து உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாளைய தினம் காலக்கெடு முடிவடையும் கடைசி தருவாயில் எம் ஏ சுமந்திரனால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை வழக்கை அடுத்து இந்த உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. உயர் நீதிமன்ற நீதியரசர்களான யசந்த கோதாகொட, சம்பத் அபேகோன் மற்றும் சம்பத் விஜயரத்ன உள்ளிட்ட நீதியரசர்கள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. யாழ் மாநகர சபையில் மக்களின் பிரச்சினைகளை கதைப்பதற்கு முற்பட்ட உறுப்பினர்களுக்கு நேரத்தை வழங்காமல் யாழ் மாநகர சபை முதல்வர் தட்டிக்கழித்து சென்றதாக யாழ்ப்பாணம் மாநகர சபையின் உறுப்பினர் தர்ஷானந்த் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் மாநகர சபையில் குழு தெரிவுக்காக கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி தொடங்கப்பட்ட கூட்டத்தின் தொடர்ச்சியான கூட்டம் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மாநகர சபையில் நடைபெற்றது. இதன்போது குழுக்களை தெரிவு செய்வதற்கு எமது சகல ஒத்துழைப்புகளையும் வழங்கியிருந்தோம். ஆனாலும் குழு கூட்டம் முடிவடைந்த பின்னர் உறுப்பினர்கள் பலரும் எழுந்து தமது கருத்துக்களை தெரிவிப்பதற்கு சந்தர்ப்பத்தை கேட்டபோது எதை வேண்டுமானாலும் எழுத்தில் வழங்குங்கள், இந்த கூட்டத்தில் எதுவும் செய்ய முடியாது, அடுத்த கூட்டத்தில் பார்க்கலாம் என கூறிவிட்டு முதல்வர் சென்றபோது நாங்கள் முதல்வரை வழிமறித்து எமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தருமாறு கோரினோம். ஆனால் இதுவரை எந்த ஒரு முதல்வரும் செய்யாத விடயத்தை எந்த முதல்வர் செய்திருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்க விடயம். நாங்கள் நமது வட்டாரத்தில் வெற்றி பெற்று வந்தவர்கள். நமது மக்களின் பிரச்சனையை நாங்கள் தெருவில் இருந்து கதைக்க முடியாது, சபையில் தான் கதைக்க வேண்டும். அவர் வழமைக்கு மாறாக செயற்பட்டிருக்கிறார். இவ்வாறான செயற்பாடானது தமக்கு மன வருத்தத்தையும் ஏமாற்றத்தையும் அளிக்கின்றது. இது ஒரு தொங்கு சபை. பெரும்பான்மை சபையை நடாத்துவது போல இந்த சபையை நடாத்த நினைக்கின்றார்கள். இருபத்தி மூன்று பேர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் அவரது கட்சியில் பதிமூன்று பேரே உள்ளனர். எப்போதும் தாங்கள் பெரும்பான்மையுடன் இருப்பார்கள் என்ற எண்ணத்தில் சபையை நடாத்த நினைப்பது நல்லதாக தோன்றவில்லை என்று தெரிவித்தார்.
மன்னாரில் தமிழ் தேசியம் குழி தோண்டி புதைக்கப்பட்டுள்ளதாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் மன்னார் மாவட்ட பொறுப்பாளர் அருளானந்தம் விஜயராஜ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பல முறைகேடான விடயங்கள் நடந்திருக்கின்றன. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பானது இரண்டு தேர்தல்களை சந்தித்தது. அந்த வகையில் சங்கு சின்னத்தில் பாராளுமன்ற தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தல் ஆகியவற்றை எதிர்கொண்டது. இந்த இரண்டு தேர்தல்களிலும் தற்போதுள்ள தேசிய மக்கள் சக்திக்கு எந்தவிதமான ஆதரவுகளையும் வழங்க மாட்டோம். கொள்கைக்கு மாறாக செயல்பட மாட்டோம். தமிழ் தேசிய கட்சிகளுடன் இணைந்து தேர்தலை எதிர்கொள்வோம். மக்களுடைய ஆணைகளை பெற்று தமிழ் தேசிய கட்சிகளின் ஆதரவுடன் சபைகளை அமைப்போம் என நாங்கள் வாக்குறுதிகளை வழங்கினோம். தேர்தல் பரப்புரைகளையும் அவ்வாறே நகர்த்தி சென்றோம். மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில் நான்கு பிரதேச சபைகளும் ஒரு உள்ளூராட்சி சபையும் காணப்படுகின்றது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நானும் ஒரு வேட்பாளராக கட்சியால் நியமிக்கப்பட்டேன். ஆனால் கட்சிக்கு முரண்பாடான ஒரு சில செயல் திட்டங்களால் அவர்கள் என்னை விகிதாசார வேட்பாளராக களமிறக்கினர். அது கட்சியின் ஏகமனதாக முடிவு என்றதால் நானும் அதனை ஏற்றுக்கொண்டேன். மன்னார் மாவட்டத்தில் தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் உள்ளன. கனிய மணல் அகழ்வு, காற்றடி பிரச்சினை மற்றும் மனித புதைகுழி தொடர்பான பிரச்சினை என பல பிரச்சனைகள் அடுக்கிக் கொண்டு செல்லலாம். ஆனால் சலுகைகளுக்கு விலை போக மாட்டோம், தமிழ் தேசியத்தை நிலைநாட்டுவோம் என கூறிவிட்டு சுயாதீன முடிவுகளை சுயநலத்துக்காக எடுத்ததால் மன்னார் மாவட்டத்தில் தமிழ் தேசியம் கொல்லப்பட்டுள்ளது. இதற்கு தமிழீழ விடுதலை இயக்கமானது முழுமையான பொறுப்பை ஏற்க வேண்டும். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகளாக இருக்கின்ற நாங்களும் எதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம்? இது குறித்து எமது கட்சியின் மேல்மட்டத்துடன் நாங்கள் பேசிய போது இன்னும் சொற்ப நாட்களில் அதற்கான தீர்வினை வழங்குவதாக கூறினார்கள். என்னை பொறுத்தவரை இது உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய விடயம். காலப்போக்கில் விட்டால் அது காற்றோடு போய்விடும். தமிழ் தேசிய கொள்கைகளை நாங்கள் புதைகுழியில் புதைத்துவிட்டு நாங்கள் மன்னார் மாவட்டத்தில் ஏற்கனவே எதிர்த்த அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரசின் ரிஷாட் பதியுதீனோடு ரகசிய ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. செல்வம் அடைக்கலநாதன் தனது கட்சியின் இரண்டு உறுப்பினர்கள் நகரபிதாவாகவும் தவிசாளராகவும் வர வேண்டும் என்ற காரணத்துக்காக சுயநலத்துடன் ரிஷாத் பதியுதீன் இல்லத்தில் ரகசிய ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டு இந்த வேலைகளை நிறைவு செய்த பின்னர் தமிழரசு கட்சி இறுதி கட்டத்தில் மாந்தையிலே எமக்கு தர வேண்டிய ஆசனத்தை தாருங்கள் என கோரிய போது அந்த பேச்சுவார்த்தைக்கு உடன்படாது இருபத்தி மூன்றாம் திகதி ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தியுடன் சமரசம் பேசி அனைத்து சபைகளையும் தாரை வார்த்து கொடுத்தார். இது எமது கட்சியின் கொள்கைக்கு மாறான ஒரு விடயம். இதனை நாங்கள் நமது கட்சியின் தலைமைகளுக்கு சொல்லியும் அவர்கள் அசமந்து போக்குடன் செயற்பட்டு கொண்டுள்ளார்கள். ஆகையால் இது எவ்வாறு அமையும் என எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் நான் ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் மாவட்ட பொறுப்பாளர் என்ற வகையில் எனது கருத்துக்களை முன்வைக்க எனக்கு கருத்து சுதந்திரம் உள்ளது. அத்துடன் இந்த கட்சிக்கு எனது ராஜினாமா கடிதத்தை தனிப்பட்ட முறையில் அனுப்பியுள்ளேன் என்று தெரிவித்தார்.